88 நினைக்கிறேன். ஒரு நாள் ஃபோன் பண்ணி, ஸ்ரீனி நான் இன்னைக்கு உன்னோட ஃபேவரட் மியூசிக் டைரக்டருக்கு பாடுறேன், இளையராஜா சார் இருக்காங்க.
ஆ
ஆமாம், அவ்வளோதான், ஆஃபீஸுக்கு லீவு தான்.
ஆ, வெரி குட்.
நேரம் போயிட்டேன் Prasad Deluxe.
ம் ம் ம்
Anyway, coming to Prasad Deluxe.
Sir.
அன்னைக்கு போனேன் சார் ரெக்கார்டிங்க்கு.
ம் ராஜா சார் கிட்டையா பார்க்குறீங்க?
ராஜா சார் கிட்ட பார்க்குறேன், என்னடா ராஜா சார் என்ன பார்த்தாரா பார்க்கலையான்னு தெரியாது, ஆனால் நான் பார்க்குறேன் அவரை.
உங்களை பார்த்தாரா அவரு? நீங்க மட்டும் பார்க்குறீங்க, என்ஜாய் பண்றீங்க.
அந்த சவுண்ட் கேட்டேன் சார் பிரசாத் டீலக்ஸ்ல. அந்த பாட்டு, உணருமே கானம் உருகுமென்னுள்ளம் உணருமே இந்த மாதிரி ஒரு பாட்டு, செம பாட்டு.
ஆ,
அது ஸ்ட்ரிங்ஸ் அரேஞ்ச்மெண்ட், வாய்ஸ் இதெல்லாமும் வருது. அந்த ஸ்பீக்கர்ஸ்ல கார்ட் ப்ரோக்ரஷன்லாம் கேட்டு நான் எதுக்குடா நான் வந்து என்னத்தையோ பண்ணிட்டு இருக்கேன் இந்த ஸ்டூடியோல, டைம் இவ்வளோ வேஸ்ட் பண்றோம் நம்ம இந்த ஸ்டூடியோல, பேசாம ஏதாவது டீ கொடுக்குற மாதிரி வேலை ஏதாவது இருந்தானா அது போறோம் சீரியஸா.
ஐயோ, அந்த கார்டு ப்ரோக்ரஷன் எல்லாம் எவ்வளவோ வேஸ்ட் பண்ணிட்ட டைம். ஆமா, இசை டீயா ஓடுமே உள்ள.
ஆமா, டெய்லி கேட்கலாமே இந்த மாதிரி ஒரு பாட்டு அப்படி இருந்தது.